யார் குழந்தை வச்சுக்கிறதுன்னு தெரியல, இது வாழ்க்கை இப்படியே போயிடுமா இல்லை ஒரு மாற்றம் வருமானு யோசிக்கக்கூடிய தருவாயில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த கிரக சேர்க்கை உங்களுக்கு நீங்கள் நினச்சா மாதிரி வாழ்க்கையை வாழ்வதற்கான ஒரு அமைப்பு இருக்குது. ஒன்று, நீங்கள் வேண்டாம் அப்படின்னா வெளில வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். சேர்ந்து வாழணும், என் குழந்தைக்காக சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறேன் சார், எனக்கும் மனைவிக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, கூட இருக்கவங்களாம் சேர்ந்து சில பிரச்சனையை ஏற்படுத்திட்டாங்க, இல்லை வேறு ஒரு நபர் வந்து எங்கள் குடும்பத்தில் வந்தார் அவரால் பிரச்சனை வந்துச்சு சொல்லக்கூடியவர்களுக்கு சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்புகள் இந்த கடகராசி என்பவர்களுக்கு இருக்குது. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் இந்த காலகட்டத்தில் இடம், வண்டி, வீடு விற்பதற்கான ஒரு அமைப்பு உண்டு. முக்கியமாக கடகராசி என்பவர்கள் நிறைய பேருக்கு சொத்து ஒரு பெரிய பிரச்சனை. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு சொத்தை விற்று அதன் மூலமாக பணவரவுகள் வந்து உங்களுடைய நீண்ட நாள் கடன் பிரச்சனை தீர்க்கலாம், புதுசாக வீடு வாங்கலாம், ஒரு புதிய வீட்டுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இந்த 39 நாட்கள். சில பிளானிங்லாம் பண்ணுவீங்க, வீடை கட்டலாம், வீடை வந்து வேற ஒரு இடம் வாங்கலாம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த 39 நாட்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது, சூழ்நிலை இருக்குது. சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு கடகராசி என்பதற்கு இருக்குது.